Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட வித்தியாசமான சேட்டைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பாலைவனத்தில் வாழ்ற நரியையும் பாம்பையும் தான். பொதுவாக பாலைவனத்தில் வாழ்ற உயிரினங்கள் அந்த மணலோட நிறத்திலே தான் இருக்குது. அப்படி இருந்தால் தான் ஈஸியாக மற்ற விலங்குகளுக்கு இரையாகாம கொஞ்ச நாளைக்கு அது உயிர் வாழ முடியும். சுட சுட இந்த மண்ணில் ஒரு பாம்பை பார்த்ததும் இந்த நரி அதை பிடிச்சு சாப்பிடலாமா அப்படின்னு நினைக்குது. இந்த பாம்பு ஊந்து ஊந்து போயிட்டு இருக்கு. ஆனா அந்த நரிக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது தெரியல. எங்க இந்த வீடியோல நம்ம ஒரு பாம்பையும் மானிட்டர் லிசார்டையும் தான் பாக்குறோம். சும்மா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற பாம்பை போய் இந்த மானிட்டர் லிசார்டு பிடிச்சு இரையாக்கி சாப்பிடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுது. இந்த மானிட்டர் லிசார்டு எல்லா விதமான இரையையும் பிடிச்சு சாப்பிடும். அதனாலதான் இந்த விஷ பாம்பையும் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இங்க பாலைவனத்துல இருக்கிற இந்த பாம்புக்கு வித்தியாசமான ஒரு திறமை இருக்கு. தன்னோட மொத்த உடம்பையும் இந்த மணலுக்குள்ள புதைச்சு வச்சிருது. இதோட தந்திரம் தெரியாம பக்கத்துல வரக்கூடிய எலி, தவளை, பூச்சி மாதிரியான உயிரினங்களை உடனே பிடிச்சு சாப்பிட்டுக்குமா. பாலைவனத்துல பார்க்கும்போது மண்ணிலே ஒரு கோலம் போட்டு வச்ச மாதிரி இருக்கும். இதை பார்த்தா ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க இந்த பூனையோட சேட்டையை பாருங்க. ஒரு பெரிய டயருக்குள்ள ஏறி நின்று விளையாடிட்டு இருக்கு. உருட்டி விளையாடிட்டு இருக்கா இல்ல உள்ள ஏறிட்டு எப்படி வெளியே வருதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கான்னு தெரியல. சின்ன வயசுல நம்ம தான் டயர் ஓட்டி விளையாடுவோம் அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, பூனை கூட டயர் ஓட்டி விளையாடுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு குரங்கோட சேட்டையை தான் பாக்குறோம். இந்த குரங்கையும் புலிக்குட்டியும் ஒரே இடத்துல போட்டிருக்கிறாங்க. இது ஒரு புலிக்குட்டி அப்படிங்கிற பயம் கூட இல்லாம அதை காதை பிடிச்சி இழுத்து கொண்டு போகுது. குட்டி புலியா இருந்தாலும் அதோட பல்லு நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். நறுக்குன்னு ஒரு கடி கடிச்சா குரங்கு அவ்வளவுதான். ஆனா அந்த குரங்குக்கு ரொம்ப தான் தைரியம். ஏதோ பூனைக்குட்டியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுக்குது. இங்க இந்த பூனை பெரிய பாக்ஸ்குள்ள ஏறி படுத்துட்டு ஒரு பந்தை வச்சு விளையாடிட்டே இருக்கு. எப்படி ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இப்படி ரிலாக்ஸா படுத்துட்டு கூட விளையாடலாம். எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. இது எல்லாமே செம்மறி ஆடு. இதோட முடியை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த முடியே ரொம்ப அதிகபட்சமா வளரும் போது இந்த ஆட்டுக்கே பெரிய தொந்தரவா மாறிடும். முடியெல்லாம் ஷேவ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆடோட உடம்பு இப்படித்தான் இருக்குது. நல்லா உரிச்சு வச்ச கோழி மாதிரி இருக்குல்ல. அதிகமான முடியை சுமக்கிறது எப்போ எரிச்சலா தான் இருக்கும். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இது ரொம்ப ரிலாக்ஸா இருக்குமா. அடுத்தது இந்த ஆடுதான். இங்க இந்த வீடியோல ஒரு நெருப்பு கோழியை தான் பாக்குறோம். மனுஷனை விட எவ்வளவு உயரமா இருக்குது பாருங்க. இவர் இந்த நெருப்பு கோழியை தொடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாரு. அதனால அதுக்கு பயங்கரமா கோபம் வந்திருக்கு. இங்க வேலி இருக்கிறதுனால அவர் தப்பிச்சிருக்கிறாரு. இல்லைன்னா எட்டி உதைச்சதுன்னா எலும்பே முறிஞ்சு போகுமா. நெருப்பு கோழியோட கால் எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதனால கோழி தானே அப்படின்னு நினைச்சு இதுகிட்ட எல்லாம் வம்பு பண்ணவே கூடாது. கொஞ்சம் தூரமாவே நிக்கணும். எங்க இந்த வீடியோல சும்மா இருக்கிற உராங்குட்டானுக்கு பக்கத்துல போய் தலையை காட்டி கரெக்டா மாட்டிக்கிட்டாங்க. கூண்டுல இருக்கிற விலங்கு தானே, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா பாருங்க, ரெண்டு கையால அவங்கள பிடிச்சி வச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா முடிய பிடிச்சதுன்னா அவ்வளவுதான், முடியே அத்துட்டு வந்துரும். எப்படியோ சிரிச்சு இந்த உராங்குட்டானை சமாளிச்சு அதுகிட்ட இருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. எங்க இந்த வீடியோல இந்த குட்டி குரங்கு அதோட அம்மாவை விட்டுட்டு வேறொரு குரங்கு பக்கத்துல வந்திருக்கு. அந்த வேறொரு குரங்கு என்ன பண்ணிருக்கு பாருங்க. இது ஒரு குட்டி குரங்கு அப்படின்னு கூட பார்க்காம ஒரேடியா பிடிச்சி தள்ளி விட்டுருக்கு. ரொம்ப கோபக்கார குரங்கா இருக்கும் போல. அந்த நேரம் பார்த்து இதோட தாய் குரங்கு வந்து மெதுவா தூக்கிட்டு போயிருக்கு.
இங்க இந்த வீடியோல இவங்க முதல்ல வாழைப்பழத்தை உரிச்சு அந்த தோலை குரங்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. குரங்குக்கு தோல் எது பழம் எதுன்னு தெரியாமலா இருக்குது. முதல்ல தோலை வாங்கி தலை மேல தொப்பி மாதிரி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் பழத்தை கொடுத்ததும் அதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. குரங்கு தானே, அதுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நினைக்க கூடாது. வாழைப்பழத்தை எப்படி உரிச்சு சாப்பிடணுங்கிற விஷயம் எல்லாம் குரங்குக்கு நல்லாவே தெரியும். இங்க இந்த வீடியோல இவரு மீன் தொட்டிக்குள்ள கையை விட்டு ஏதோ சேட்டை பண்ணிட்டு இருந்திருக்காரு. தொட்டியில இருந்த இந்த மீனும் கொஞ்ச நேரமா இதை பார்த்துட்டே இருந்திருக்கு. சாப்பிடுறதுக்காக ஏதோ போட போறாரு அப்படின்னு கையையே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துல மீனுக்கு புரிஞ்சது இவரு வம்பு பண்ணிட்டு இருக்கிறாருன்னு. தண்ணியில இருந்து மேல குதிச்சு வந்து அவரோட கையை நறுக்குன்னு நல்லா கடிச்சிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிருக்கு. இது அவருக்கு தேவையில்லாத வேலை தானே. இங்க இந்த வீடியோல ரோட்ல இருக்கிற ஒரு தாய் குரங்கும் குட்டி குரங்கும் பேசிக்கிறத தான் பாக்குறோம். இந்த குட்டி குரங்கு ரொம்ப ஆர்வமா அதோட தாய் கிட்ட ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த தாய் குரங்கும் ரொம்ப கவனமா அதை உத்து பார்த்து கேட்டுட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேரோட உரையாடல் பாக்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய குரங்கு வரவும் இந்த குட்டி குரங்கு தன்னோட தாய்க்கு பின்னாடியே மறைஞ்சிக்கிட்டது. இங்க இந்த வீடியோல நம்ம சேவல் மேல ஏறி உட்கார்ந்து சவாரி பண்ற ஒரு நாய்க்குட்டியை தான் பாக்குறோம். நல்ல குதிரை மேல ஜம்முன்னு ஏறி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இந்த நாய்க்குட்டிக்கு நினப்பு. இந்த சேவலும் அதை கீழே தள்ளி விடாம எப்படி நடந்து போகுது பாருங்க. கொஞ்ச நேரத்துல இந்த சேவல் வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் அந்த நாய்க்குட்டி கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு நல்லா இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்கு. அடுத்ததா ரோட்டோரத்துல கிடைக்கிற பானிபூரிக்குனே தனியா ரசிகர்கள் இருக்கிறாங்க. எந்த இடத்துல பானிபூரியை கண்டாலும் விடுறது இல்ல. இங்க இவர்கிட்டயும் பானிபூரி வேணும் அப்படின்னு சொல்லி இந்த லேடி ஆர்டர் பண்ணிருக்காங்க. சரி, இந்த லேடி தான் சாப்பிட போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் தெரிஞ்சது அவங்களோட செல்ல நாய்க்காக தான் அந்த பானிபூரி கேட்டிருக்காங்க. இந்த நாய் எப்பவோ சாப்பிட்டு ருசி கண்டிருக்கு. அதனால பானிபூரி கடையை பார்த்ததும் அந்த கடையை விட்டு வராம அங்கே நின்னு இருக்கு. அவரு ஒண்ணு ஒண்ணா கொடுக்கவும் இந்த லேடி எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அது நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. சிக்கன் மட்டன் தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்கு பானிபூரி கூட பிடிக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட வித்தியாசமான சேட்டைகளை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.